P S S creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய சிவகாமியின் சபதத்தில் மூன்றாவது பாகத்தில் வரக்கூடிய முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தை பார்க்கலாங்க. தலைப்பு வாதாபி மார்க்கம். புலிகேசியின் படை வாதாபியை நோக்கி போய்கொண்டிருந்தது. வாதாபியிலிருந்து கிளம்பிய போது அந்த படை எவ்வளவு பெரிதாயிருந்ததோ அதில் பாதிதான் இப்போது இருந்தது. ஆயினும் இன்னமும் அது பெரும் படைதான். ஏறக்குறைய மூன்று லட்சம் யுத்த வீரர்கள் அந்த படையில் இருந்தார்கள். ஏழாயிரம் போர் யானைகளும் இருந்தன. போகும் இடத்தை எல்லாம் சுடுகாடாகவும் பாலைவனமாகவும் செய்து கொண்டு அப்படை சென்றது. கிராமங்களும் பட்டணங்களும் கொள்ளையடிக்கப்பட்டன. வீடு வாசல்களையும் உடைமைகளையும் காப்பாற்றிக் கொள்ள முயன்ற மக்கள் ஈவு இரக்கமின்றி கொல்லப்பட்டார்கள் அல்லது அங்கஹீனம் செய்யப்பட்டார்கள். வீடுகளும் குடிசைகளும் வைக்கோற் போர்களும் கொளுத்தி விடப்பட்டன. ஏரிக்கரைகள் வெட்டிவிடப்பட்டன. ஒரு பக்கம் பசியினாலும் இன்னொரு பக்கம் பழிவாங்கும் வெறியினாலும் சளுக்க வீரர்கள் இம்மாதிரி பயங்கர அட்டூழியங்களை செய்தார்கள். தாங்கள் செய்வது போதாதென்று யானைகளையும் அவர்கள் அந்த நாச வேலையில் ஏவிவிட்டார்கள். பசியும் வெறியும் கொண்ட போர் யானைகள் தாம் போகும் வழியில் இருந்த பசுஞ்சோலைகளை அழித்தன. பயிர் செய்த வயல்களை துவைத்தன. வீட்டுக்கூரையை பிடுங்கி வீசின. வைக்கோற் போர்களை இடறி எறிந்தன. இதனாலெல்லாம் சளுக்கர் படை திரும்பி போன பாதை வெகு சுலபமாக தெரிந்து கொள்ளும்படி இருந்தது. அந்த பாதையானது ஒரு பெரிய பயங்கரமான சூறைக்காற்று போன வழியைப் போல காணப்பட்டது. அந்த பாதையில் பின்னர் வெகுகாலம் அழுகுரலும் புலம்பல் ஒலியும் கேட்டுக்கொண்டிருந்தன. பருந்துகளும் கழுகுகளும் வட்டமிட்டு கொண்டிருந்தன. நரிகள் பட்ட பகலிலேயே ஊளையிட்டு கொண்டிருந்தன. வாதாபி நோக்கி சென்ற சளுக்கர் படையுடன் கூட சிவகாமியும் போய்க் கொண்டிருந்தாள். அவளை பல்லக்கிலே வைத்து தூக்கி கொண்டு போனார்கள். ஆனால் பல்லக்கு சுமப்பவர்கள் தன்னை தூக்கி கொண்டு போவதாகவே சிவகாமிக்கு தோன்றவில்லை. தடுக்க முடியாத ஏதோ ஒரு விதியானது தன்னை எங்கேயோ அழைத்து போய்க் கொண்டிருப்பதாகவே அவளுக்கு தோன்றியது. சளுக்கர்களால் சிறைபிடிக்கப்பட்ட உடனே அவள் மனத்தில் தோன்றியிருந்த பீதியும் தன்னுடைய கதி என்ன ஆகப் போகிறதோ என்ற கவலையும் இப்போது மறைந்துவிட்டன. அத்தகைய நிலைமையில் ஓர் அபலை பெண்ணிடம் சற்றும் எதிர்பார்க்க முடியாத மனோதைரியம் அவளுக்கு ஏற்பட்டிருந்தது. மனோதைரியம் மட்டுமல்ல, தன்னுடைய சக்தியை குறித்த ஒரு பெருமித உணர்ச்சியும் உண்டாகியிருந்தது. சிறைப்பிடிக்கப்பட்ட பெண்களை விடுதலை செய்யும்படி புலிகேசியிடம் விண்ணப்பம் செய்து வெற்றி பெற்றதிலிருந்து அந்த பெருமித உணர்ச்சி சிவகாமிக்கு உண்டாயிற்று. இதோ ஒரு சக்கரவர்த்தி, பல்லவ சாம்ராஜ்யத்தை காட்டிலும் எவ்வளவோ பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அபலையாகிய தன்னுடைய வேண்டுகோளுக்கு உடனே இணங்கினார். இது மட்டுமல்ல, இன்னும் தான் என்ன சொன்னாலும் அந்தபடி அவர் செய்ய ஆயத்தமாயிருந்தார் என்பதை அவருடைய முகபாவத்திலிருந்து சிவகாமி தெரிந்து கொண்டாள்.
அதே சமயத்தில் சிவகாமி இன்னொரு ரகசியத்தை கண்டு கொண்டிருந்தாள், அல்லது கண்டு கொண்டிருந்ததாக எண்ணினாள். அன்று காஞ்சியில் கூடியிருந்த சபையிலே புலிகேசியின் முகத்தை பார்த்தபோது ஏதோ ஒரு விளங்காத மர்மம் அதில் இருப்பதாக அவளுக்கு தோன்றியதல்லவா? அது என்ன என்பது இப்போது அவளுக்கு தெரிந்துவிட்டது. புத்த பிக்ஷு நாகநந்தியின் முகத்துக்கும் புலிகேசியின் முகத்துக்கும் இருந்த ஒற்றுமைதான் அது. ஆஹா, தெரிந்தது மர்மம். புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் ஒருவரேதான். மகேந்திர பல்லவர் மாறுவேடம் பூண்டு தேச யாத்திரை செய்வது உண்டு என்பதை சிவகாமி அறிந்திருந்தாள். ஆகையால் புலிகேசியும் அப்படி மாறுவேடம் பூணுவது இயற்கை என்று அவளுக்கு தோன்றியது. புத்த பிக்ஷு தன்னுடைய நாட்டிய கலையில் காட்டிய ஆர்வமெல்லாம் அவளுக்கு நினைவு வந்தது. ஒருவேளை தனக்காகவே புலிகேசி காஞ்சி மீது படையெடுத்து வந்திருக்கலாம் என்றும் அவள் எண்ணமிட்டாள். தன்னிடம் இவ்வளவு சக்தி இருக்கிறது என்பது சிவகாமிக்கே வியப்பையும் பிரமிப்பையும் அளித்தது. கொடுமைக்கும் குரூரத்துக்கும் பெயர் போன வாதாபி புலிகேசி தன்னுடைய விருப்பத்தின்படி நடக்க சித்தமாயிருக்கிறார். இந்த நினைவு அடிக்கடி தோன்றி சிவகாமியின் பெருமிதத்தை வளர்த்து வந்தது. அன்றியும் தன்னுடைய பாதுகாப்பை பற்றி அவளுக்கு கவலை ஏற்படாமலும் செய்தது. தன்னுடைய விருப்பத்திற்கு விரோதமாக ஒன்றும் நடவாது என்றும் தனக்கு தீங்கு எதுவும் நேராது என்றும் அவள் தைரியம் கொண்டாள். இந்த நாட்களில் சிவகாமி மாமல்லரை பற்றி நினைத்தாளா? நல்ல கேள்வி. அவளுடைய எல்லாவித மானசீக அனுபவங்களுக்கும் அடிப்படையில் மாமல்லரின் நினைவு இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் அந்த நினைவு அவ்வப்போது விசித்திர ரூபங்களை கொண்டது. அன்பு ஆத்திரமாயிற்று, ஆத்திரம் துயரமாயிற்று, துயரம் துவேஷத்தையும் பழிவாங்கும் எண்ணத்தையும் உண்டாக்கிற்று. பல்லவ சாம்ராஜ்யத்தை ஆள பிறந்த மாமல்லரால் பல்லவ நாட்டு பெண்களை சிறைபிடிக்கப்படாமல் காப்பாற்ற முடியவில்லை. இந்த ஏழை சிற்பியின் மகளால் அவர்களை விடுதலை செய்ய முடிந்தது. இந்த செய்தியை சத்ருக்னன் அவரிடம் சொல்லும்போது அவர் என்ன நினைப்பார்? மகிழ்ச்சி அடைவாரா? கோபம் கொள்வாரா? அவர் என்ன நினைத்தால் இங்கு யாருக்கு என்ன? கேவலம் சிற்பியின் மகள் என்றுதானே என்னை அவர் அலட்சியம் செய்து விட்டிருந்தார். அவருடைய தந்தை என்னை அவமானப்படுத்தியதெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருந்தார் அல்லவா? உண்மையிலேயே என்னிடம் அன்பு இருந்தால் என்னை காட்டிலும் ராஜ்யத்தை பெரிதாய் எண்ணியிருப்பாரா? மகேந்திர பல்லவரிடம் தம் எண்ணத்தை தைரியமாக சொல்லி என்னை மணந்து கொண்டிருக்க மாட்டாரா? அப்படி செய்திருந்தால் இந்த விபரீதமெல்லாம் நேர்ந்திருக்குமா? நல்லது, அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன். இதோ ஒரு மகா சக்கரவர்த்தி, பல்லவ ராஜ்யத்தை காட்டிலும் மூன்று மடங்கு பெரிய ராஜ்யமுடையவர். நான் காலால் இட்ட பணியை தலையால் செய்வதற்கு காத்திருக்கிறார். மாமல்லர் வந்து இதை பார்க்கட்டும். இப்படிப்பட்ட மகோன்னத பதவியை நான் எவ்வளவு துச்சமாக கருதி அவருடன் வருவதற்கு சித்தமாயிருக்கிறேன் என்பதையும் நேரிலே தெரிந்து கொள்ளட்டும். ஒருவேளை அவர் வராமலே இருந்துவிட்டார். இந்த எண்ணம் தோன்றியதும் சிவகாமியின் உடம்பிலுள்ள இரத்தமெல்லாம் ஒரு கணத்தில் சுண்டி போய் அவளுடைய தேகம் ஒரு தோல் கூடாக மாறிவிட்டது போன்ற பயங்கர உணர்ச்சி ஏற்பட்டது. அடுத்த கணம் அவள் மீண்டும் தைரியம் பெற்றாள். வராமல் இருந்து விடுவாரா? ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டார். அவ்வளவு கேவலமான மனுஷர் அல்ல. அவருடைய அன்பும் அவ்வளவு மட்டமானதல்ல. வேலின் மேல் ஆணையிட்டு கூறிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக வேணும் அவர் அவசியம் வருவார். ஒருவேளை அவர் வரவில்லையானால் என்பதாக சிவகாமி மனத்தை திடப்படுத்தி கொண்டு சிந்தனை செய்தாள். வரவில்லை என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? என்னிடம் அவருக்கு உண்மையில் அன்பு இல்லை. என்னிடம் காதல் கொண்டதாக அவர் சொன்னதெல்லாம் வெறும் நடிப்பு என்றுதான் அர்த்தம். நல்லதாய் போயிற்று. அன்பில்லாதவரை பிரிந்து வந்ததற்காக நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? என் தந்தை எனக்கு அளித்த அற்புதமான நாட்டியக்கலை இருக்கிறது. விஸ்தாரமான வாதாபி ராஜ்யம் இருக்கிறது. அதற்கு அப்பால் ஹர்ஷவர்தனருடைய சாம்ராஜ்யமும் இருக்கிறது. அன்பில்லாத ஒரு மனிதரிடம் பிரேமை வைத்து ஏன் உருகி அழிய வேண்டும்? இப்படி சிவகாமி எண்ணிய போதே உண்மையில் அவளுடைய உள்ளம் அந்த அன்பில்லாத மனிதரை குறித்து உருகி கரைந்து கொண்டிருந்தது. சீச்சி, இது என்ன வீண் பிரம்மை! அவர் மட்டும் வந்து என்னை அழைத்து போகாவிட்டால் அப்புறம் இந்த உலக வாழ்க்கையில் என்ன இருக்கிறது? எதற்காக வாழ வேண்டும்? நாட்டியமாவது கலையாவது மண்ணாங்கட்டியாவது. வீணாக என்னை நானே ஏமாற்றிக் கொள்வதில் என்ன பிரயோஜனம்? சளுக்கரிடம் சிறைப்பட்டு நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பது அவருக்காகத்தான். வழியில் பயங்கர அட்டூழியங்களையெல்லாம் பார்த்து கொண்டு நான் வாதாபிக்கு போவதும் அவருக்காகத்தான். அவர் வந்து இந்த பாதக சளுக்கர்களை பழிவாங்கி என்னை மீட்டு கொண்டு போவார் என்ற நம்பிக்கையினால்தான். அவருடைய அன்புக்காகவே நான் உயிர் வாழ்கிறேன். அவருடைய கௌரவத்தை பாதுகாக்கவே நான் வாதாபிக்கு போகிறேன். அவர் என்னை மறந்துவிட்டால் மறந்துவிட்டால் நல்லது. அப்புறம் இந்த உயிரை மாய்த்து கொள்ள வேண்டியதுதான். சிவகாமி நாட்டியமாடும்போது சில பாடல்களுக்கு அபிநயம் பிடிப்பதற்கு மின்னல் மின்னும் நேரத்தில் உணர்ச்சிகளையும் முகபாவங்களையும் மாற்றிக்கொள்ள வேண்டியதாய் இருக்கும். பார்ப்பவர்கள் அம்மாறுதல்களை தொடர்ந்து கவனிப்பது கூட அசாத்தியமாகிவிடும். இப்போது சிவகாமியின் உள்ளமானது உண்மையாகவே அத்தகைய மின்னல் வேக உணர்ச்சி மாறுதல்களை அனுபவித்து வந்தது. பல்லவ நாட்டு பெண்களை விடுதலை செய்த பிறகு வடபெண்ணை நதிக்கரை போய் சேரும் வரையில் புலிகேசி சக்கரவர்த்தி அவள் இருந்த பக்கம் வரவே இல்லை. புலிகேசியின் புத்த பிக்ஷு வேஷத்தை பற்றிய ரகசியம் தெரிந்துவிடப் போகிறதே என்னும் தயக்கத்தினாலேதான் அவர் தன்னிடம் வரவில்லை என்று சிவகாமி கருதினாள். அது தனக்கு தெரிந்திருப்பதாக இந்த பிரயாணத்தின் போது காட்டிக்கொள்ளக்கூடாது என்றும் அவள் தீர்மானித்து கொண்டாள். வடபெண்ணை நதிக்கு அக்கறையில் முன்னதாக வந்த வாதாபி சைனியத்தின் பெரும் பகுதி தங்கியிருந்தது. அந்த சைனியத்தோடு பின்னால் புலிகேசியோடு வந்த சிறு சைனியமும் ஒன்று சேர்ந்த அன்று இரவு சிவகாமி ஓர் அதிசயமான கனவு கண்டாள். ஆனால் அது கனவா நனவா என்பது அவளுக்கு வெகு நாள் வரையில் சந்தேகமாய் இருந்து வந்தது. கனவாயிருந்தாலும் நனவாயிருந்தாலும் அதில் கண்டதும் கேட்டதும் அவளுடைய உள்ளத்தில் புதிய பல சந்தேகங்களையும் கவலைகளையும் கிளப்பி விடுவதற்கு ஏதுவாய் இருந்தன. வாதாபி சைனியம் தண்டு இறங்கியிருந்த இடத்துக்கு சற்று தூரத்தில் சிவகாமியின் பல்லக்கு இறக்கப்பட்டது. பிரதேசம் இயற்கை அழகு பொருந்தியதாயும் நிசப்தமாயும் இருந்தது. பூரணச்சந்திரன் வானத்திலும் பூமியிலும் பால் நிலவை பொழிந்து கொண்டிருந்தான். இனிய இளங்காற்று வீசிக்கொண்டிருந்தது. நீண்ட பிரயாணத்தினால் பெரிதும் களைப்புற்றிருந்த சிவகாமி ஒரு மரத்தின் அடியில் படுத்துக்கொண்டாள். அவளுடைய கண்கள் தாமே மூடிக்கொண்டன. சிறிது நேரத்திற்கெல்லாம் நித்ராதேவியின் வயப்பட்டு அயர்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்தாள். ஏதோ பேச்சுக்குரல் கேட்டு உறக்கம் சிறிது கலைந்தது. ஆனால் கண்ணிமைகள் திறக்க மறுத்தன. எனினும் யார் பேசுகிறார்கள் என்று தெரிந்து கொள்ளும் ஆவலும் அதிகமாயிருந்தது. பெரிதும் முயன்று கண்ணிமைகளை சிறிது திறந்தாள். எதிரே நிலவு வெளிச்சத்தில் அவள் சற்றும் எதிர்பாராத அதிசயமான காட்சி தென்பட்டது. புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் அருகருகே நின்று கொண்டிருந்தார்கள். ஒரே உயரம், ஒரே உருவம், முகத்தின் தோற்றம், மூக்கின் அமைப்பு, கண் புருவம் எல்லாம் ஒன்றே. உடைகளில் மட்டும்தான் வித்தியாசம். ஒருவர் சக்கரவர்த்திக்குரிய கிரீடம் முதலியவை தரித்திருந்தார். இன்னொருவர் மொட்டை தலையுடனும் காவி வஸ்திரத்துடனும் விளங்கினார். இதை பார்த்த சிவகாமி தன் மனதிற்குள், ஆ, இதென்ன, புலிகேசியும் புத்த பிக்ஷுவும் ஒருவர்தானே, இங்கே தனித்தனியாய் நிற்கிறார்களே, ஆகையால் இது உண்மையான காட்சி அல்ல, நாம் கனவு காண்கிறோம், கனவிலேதான் இந்த மாதிரி பிரம்மை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று எண்ணமிட்டாள். மறுபடியும் கண்ணிமைகள் மூடிக்கொண்டன. கண்களை மூடிக்கொண்ட போதிலும் செவிகள் திறந்திருந்தன. பின்வரும் சம்பாசனை அவளுடைய காதில் விழுந்தது. அண்ணா, நீ சொன்னது இந்த பெண்தானே? ஆ, இவள்தான். இவள்தான் சிவகாமியா? ஆம், இவள்தான் சிவகாமி. எனக்கு நீ எழுதிய ஓலையில் காஞ்சி சுந்தரியை நீ எடுத்துக்கொள், சிவகாமியை எனக்கு கொடுத்துவிடு என்று எழுதியிருந்தாயே, அது இந்த பெண்ணை பற்றித்தானா? ஆமாம் தம்பி, ஆமாம். அப்படி இவளிடம் நீ என்ன அழகை கண்டாயோ அதுதான் எனக்கு தெரியவில்லை. இவளை விட எத்தனையோ சுந்தரமான பெண்களை நம் வாதாபிலேயே நான் பார்த்திருக்கிறேன். இவள் நாட்டியமாடும்போது பார்க்க வேண்டும். அப்போது வேறு விதமாக சொல்லுவாய். ஆ, அதையும் மகேந்திர பல்லவனுடைய சபையில் பார்த்தேனே. அப்படி ஒன்றும் அதிசயமாக எனக்கு தெரியவில்லை. உனக்கு தெரிந்திராது, கலைக்கண்களோடு பார்ப்பவர்களுக்குத்தான் தெரியும். அஜந்தா சித்திரங்களை பார்த்து இது என்ன அதிசயம் என்று சொன்னவன் அல்லவா நீ?
போகட்டும், நமது வம்சத்துக்கு நீ ஒருவன் கலைக்கண்ணுடையவன் இருக்கிறாயே, அதுவே போதும். இந்த தென்னாட்டு படையெடுப்பில் நமக்கு எல்லாம் அபஜயமாய் முடிந்தது. ஏதோ உன்னுடைய மன விருப்பமாவது நிறைவேறியதே, அதுவரையில் எனக்கும் திருப்திதான். தம்பி, இவளை நீ சர்வ ஜாக்கிரதையாய் பார்த்து கொள்ள வேண்டும். நான் திரும்பி வரும் வரையில் இவளுக்கு ஒரு குறையும் வைக்கக்கூடாது. இதென்ன இப்படி கவலைப்படுகிறாய் அண்ணா? நான் இவளுக்காக கவலைப்படவில்லை, இவளிடம் இருக்கும் கலைக்காகத்தான் கவலைப்படுகிறேன். அந்த தெய்வீக கலைக்கு யாதொரு குறைவும் வரக்கூடாதே என்றுதான் கவலைப்படுகிறேன். நல்ல கலை, நல்ல கவலை. என்னை கேட்டால் என்ன சொல்வேன் தெரியுமா? மகேந்திர பல்லவனிடம் சொன்னதைத்தான் உனக்கும் சொல்லுவேன். மகேந்திர பல்லவனிடம் என்ன சொன்னாய் தம்பி? ஹம், இந்த அற்பர்களுக்கு இவ்வளவு மரியாதை என்ன? எங்கள் நாட்டிலே என்றால் சாட்டையால் அடித்து நடனமாடச் சொல்லுவோம் என்று கூறினேன். பார்த்தாயா, உன்னை நம்பி இவளை எப்படி ஒப்புவித்து விட்டு போவது? நான் வேங்கிபுரத்துக்கு போகவில்லை. ஆ, இல்லை அண்ணா, இல்லை இல்லை. ஏதோ விளையாட்டுக்காக சொன்னதை உண்மையாக எடுத்துக்கொள்ளாதே. உன் விருப்பத்துக்கு மாறாக நான் எந்த காரியத்திலாவது நடந்து கொண்டிருக்கிறேனா? இவளுடைய மனங்கோணாமல் எல்லா ஏற்பாடுகளும் செய்து வைக்கிறேன். நீ கவலையின்றி போய்விட்டு வா. இத்துடன் சம்பாசனை முடிந்ததாக தோன்றியது. சிவகாமி மறுபடி நினைவற்ற உலகத்தில் ஆழ்ந்தாள். மறுநாள் பொழுது விடிந்து சிவகாமி கண் விழித்து எழுந்தபோது மேலே கூறிய கனவு காட்சியும் சம்பாசனையும் சிறிது சிறிதாக ஞாபகம் வந்தன. அவையெல்லாம் கனவுதானா, ஒருவேளை உண்மையான நிகழ்ச்சிகளா என்ற சந்தேகமும் அவளுடைய மனத்தில் எழுந்து குழம்பியது. வெகு நேரம் சிந்தித்து கனவாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தாள். அப்படி ஒரே வித உருவமுள்ள இரண்டு பேர் இருக்க முடியாது. இருந்தாலும் ஒருவர் பிக்ஷுவாகவும் இன்னொருவர் சக்கரவர்த்தியாகவும் இருக்க முடியாது. அவர்கள் தன்னெதிரே வந்து நின்று அவ்விதமெல்லாம் பேசுவது ஒரு நாளும் நடந்திருக்க முடியாத காரியம். தன்னுடைய பிரம்மை கொண்ட மனத்தில் கற்பனையிலேதான் இவையெல்லாம் நிகழ்ந்திருக்க வேண்டும். மூர்க்க புலிகேசியிடம் ஒரு பக்கத்தில் கலைப்பற்றும் இருக்கும் அதிசயத்தை குறித்து தான் அடிக்கடி எண்ணமிட்டதும் உண்டல்லவா? அது காரணமாகவே ஒரே மாதிரி இரண்டு உருவங்கள் தன்னுடைய கனவிலே தோன்றி அத்தகைய சம்பாசனையை நடத்தி இருக்க வேண்டும். புலிகேசியும் புத்த பிக்ஷுவும் உண்மையில் ஒருவர்தான். இவ்விதம் சிவகாமி தீர்மானம் செய்து கொண்ட போதிலும் மேற்படி கனவு கண்டதன் காரணமாக அவளுடைய உள்ளம் பெரிதும் கலக்கமும் கவலையும் அடைந்திருந்தது. இதோட முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சுங்க. இனி அடுத்தடுத்த அத்தியாயங்களை சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.